வணக்கம். மிஸ்டர் ராமு வீடு இதானே?
ஆமா.
நான் அந்தமான்ல இருந்து வர்றேன். என் பேர் அலமேலு.
அப்படிங்களா? உள்ள வாங்க.
ராமு சார் இருக்காரா?
அவர் இப்போ வந்துருவாரு, உட்காருங்க.
கண்ணன் சௌக்கியமா இருக்கானா?
கண்ணு உங்களுக்கு தெரியுமா?
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? அவன் தொப்புள் கொடிய அறுத்தவளே நான் தான்.
ஓஹோ,
போய் விளையாடு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கண்ணனை பாக்குறேன். அங்க இருந்ததை விட இங்கதான் சந்தோஷமா இருக்காங்கிறது அவன் முகத்துல இருந்தே தெரியுது.
இப்ப அவனும் எனக்கு ஒரு புள்ளதானங்க.
நீங்க கண்ணனை உங்க குழந்தையாவே பாவிப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்க பெருந்தன்மை யாருக்கும் வராது.
இவ்வளவு சின்ன வயசுல அவனை தனியா விட்டுட்டு தாய் தகப்ப ரெண்டு பேருமே ஸ்டவ் அடிச்சா சாவணும். அவங்களே யாராவது ஒருத்தர் உயிரோட இருந்திருக்க கூடாது. அப்பப்பா கடவுளே. என்னங்க ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
பழசெல்லாம் ஞாபகப்படுத்திட்டேனா?
உங்க வீட்டுக்காரரு எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட கரெக்டா சொல்லிட்டாரேங்கிறத நினைச்சு பார்க்கும்போது
அவர் எதையுமே என்கிட்ட மறைக்க மாட்டாருங்க.
புரியுது, புரியுது. நான் போயிட்டு வர்றேன்.
என்னங்க அவர் இப்ப வந்துருவாரு, 10 நிமிஷத்துல வந்துருவாரு. கொஞ்சம்.
இல்ல, அவர் வந்தாருன்னா நான் வந்துட்டு போயிட்டேன்னு சொல்லிடுங்க. நான் வர்றேன்.